ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பால் வந்து காய்ச்சி நான் எடுத்துக்கிறேன். நாட்டு சக்கரை ஆட் பண்ணிவிட்டு சூடான பாலில் அது மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நாட்டு சக்கரை நல்லா கரையட்டும். நாட்டு சக்கரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சதன் பிறகு பேனில் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிவிட்டு இது கேரமல் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம சர்வ் பண்ண போகிற கிளாஸில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பால் ஆட் பண்ணிக்கிறேன். முதல் நாள் நைட்டு ஊற வச்ச சப்ஜா சீட், பாதாம் பிசின் இதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா பாலை நல்லா சுண்ட காய்ச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக சுகர் போட்டு சுண்டை காய்ச்சிட்டு அதையும் எடுத்துக்கலாம். அடுத்தது நாட்டு சக்கரை ஆட் பண்ண அந்த பால் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு கோட்டிங் பார்த்திங்கன்னா பாதாம் பிசினும் அந்த சப்ஜா சீடும் ஆட் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலே வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஆட் பண்ணிக்கிறேன். சூப்பராக குளு குளுன்னு என்னோடய ஸ்டைலில் jigarthanda ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.